Hi friends, வெண்டைக்காய் பொரியல் வழவழன்னு இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். அதில் பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்துட்டு நல்லா இந்த அளவுக்கு வதங்கணும். இப்படி வதங்கினதுக்கப்புறமா இதில் பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய், வெங்காயம் இது ரெண்டுமே நல்லா வதங்கணும். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அந்த வழவழப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் போயிடும். அப்படி இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா இதில் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், தேவைக்கேற்ற மாதிரி உப்பு, அது கூட கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் மொத்தமாக கிளறி விட்டுக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள் நல்லா வெண்டைக்காய் ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது இப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போது கொஞ்சமாக கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு எப்போவுமே கடலை வாங்கி இந்த மாதிரி உரித்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ நீங்கள் வந்துட்டு கடையில் வாங்கின பருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஆல்ரெடி வறுத்துருந்ததுன்னா அப்படியே அரைச்சிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. நான் வந்துட்டு வறுத்துக்கிறேன். வறுத்து அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி வச்சுட்டு வெண்டைக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இந்த பொடியை, அதாவது இந்த வேர்க்கடலை பொடியை வந்துட்டு அதில் கொஞ்சமாக தூவிக்கலாம். வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கியிருக்கணும். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்துட்டு ஆட் பண்ணக்கூடாது. இந்த வேர்க்கடலை பவுடர் ஆட் பண்ணுறது வந்துட்டு லாஸ்ட்டாக இருக்கணும். அப்போனா தான் அது வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா முன்னாடியே நம்ம வந்துட்டு ரொம்ப எண்ணெயில் வதங்குற மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட டேஸ்ட்டு போயிடும். ஸோ நீங்கள் ஃபைனலாக இறக்கும்போது இந்த வேர்க்கடலை பொடியை வந்துட்டு ஆட் பண்ணி ஒரு 2 கலரு கலரிட்டு அப்படியே நீங்கள் வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான சூப்பரான வெண்டைக்காய் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. வழவழப்பு இருக்காது, டேஸ்ட்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காய் வந்துட்டு இது அப்படியே சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் சாதம் கிளறி லஞ்ச் பாக்ஸ் நீங்கள் கட்டி கொடுத்தீங்க அப்படின்னா பசங்க சூப்பராக சாப்பிட்ருவாங்க. ட்ரை பண்ணுங்கள்.